அப்புக்குட்டி என்ன செய்கிறான் இவன்? இது அம்மா பண்ணாவுக்கு ஸ்கூல் விட்டுட்டு ஓடியாண்டுட்டு இது என்னது அப்பாவோட முழித்திருக்கிறான்? இது என்னது முழித்திருக்கிறான்? கிறிஸ்மஸ் ரீம் டெக்கரேட் பண்ணி வச்சாச்சு வீட்டில். நல்லா இடியப்பமும் சொதியும் நல்லா தக்காளி பழமெல்லாம் போட்டு சொதி வச்சேன் நான். என்னம்மா அழுதுட்டீங்களே? வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களோ? ரொம்ப ரொம்ப நாளைக்கு பிறகு நான் வீடியோ போட போகிறேன். நியர்லி இப்போ ஒரு 1 இயர் ஆகுது எந்த சேனலில் எந்த ஒரு வீடியோவும் போட இல்லை. அதுக்கு காரணம் உங்களுக்கே தெரியும். நான் ப்ரெக்னெண்டாக இருந்த நான் அதுக்கு பிறகு போடுவோம் போடுவோமாண்டு ரொம்ப நேரமும் இல்லை, எல்லாமே போயிட்டு பயங்கர ரிஸ்க்காக போயிட்டு இந்த ப்ரெக்னென்சி. அப்போ அதனால தான் போட இல்லை. இப்போ எனக்கு ஆண் குழந்தை போய் போய் பிறந்திருக்கிறாரு. அவருக்கு இப்போ 3 மந்த் ஆயிட்டுது, 3 மந்த் ப்ளஸ் ஆயிட்டுது. அப்போ சரி இனியும் டிலே பண்ணுவான்னு சொல்லியாண்டு வீடியோ போடுவோம்னு சொல்லியாண்டு வழிகிட்டேன். இப்போ நான் அகலியனை கொண்டு போய் என் முதல் மகனை கொண்டு போயிட்டு ஸ்கூல் விட்டுட்டு இப்போ வீட்டை போகிறேன். இன்றைக்கு வீட்டில் என்னென்ன செய்ய போகிறேன் என்று தான் இந்த வீடியோ இருக்க போது. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாங்கோ. மறுபடியும் நான் வீடியோக்கள் போட ஆரம்பிக்க போகிறேன். என் சேனல் மறுபடியும் புத்துணர்ச்சி பெறணும் என்று சொல்லி நம்புகிறேன். ஷோர்ட்ஸுகள் போட்டுக்கொண்டு இருந்த நான் ஷோர்ட்ஸுகளுக்கு தந்த ஆதரவை வீடியோ ஃபுல் வீடியோக்களுக்கும் தாங்கோ என்று நம்புகிறேன். இப்போ காலையில் 9 மணி. பயங்கர ஃபொகி வழியில் பயங்கர மேகமூட்டம் எல்லாம் அப்படியே கீழே அப்படியே வந்து அப்படியே வெண் ஆடை பணிஞ்ச மாதிரி இருக்குது. அதுக்கு குளிருக்கு மழைக்குள்ள இங்கே நாங்கள் யூகேயில் ஸ்கூல் போய் ஆகணும். ஒரு ரிசப்ஷன் போகிறாரு. 100% அட்டண்டன்ஸ் இருக்கணும்னு சொல்லி என்று தான் அவரை இந்த குளிருக்குள்ளையும் வழிகட்டி கொண்டு போய் அலை ஸ்கூல் விட்டுட்டு கூட்டி கொண்டு விட்டுட்டு வாரேன். என் சின்ன மகன் இந்த இவரோட இருக்கிறாரு. அவர் இப்போ என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். நான் இந்த ப்ரெக்னன்சியில் குழந்தை பிறந்தா அப்புறம் எவ்வளோ ஸ்ட்ரகிள்கள் என்ன ஏது ரொம்ப கஷ்டமாக போயிட்டுங்க. எனக்கு யாருடைய உதவியும் இல்லை. ஹஸ்பண்டும் நானும் என்னுடைய மூத்த மகன் 4 வயது மகனும் தான். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன். அதனால தான் வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்ண எல்லாமே துப்புரவுக்கே டைம் இல்லை எங்கோ. அப்போ அந்த சிரமத்துக்குள்ளேயும் இந்த வீடியோ எடிட்டிங் பண்ணத்தான் வேணுமா, முதல் பிள்ளைகளை பார்ப்போம், அதுக்கு பிறகு வீடியோக்களை கன்டினியூ பண்ணுவோம்னு சொல்லித்தான் நான் வீடியோக்களை போடாமல் இருந்தேன். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைச்சிருக்கு, அதனால தான் போடுவோம்னு சொல்லி வலிக்கிட்டுட்டேன்.
எக்ஸைட்டிங்கில் என்ன கதைக்கிறது என்ன பேசுறதுன்னு உண்மையாக தெரியலை. இங்கோ இந்தியான் பொழுது எப்படி போகுதுன்னு சொல்லி என்று பார்ப்போம். பயங்கர ஸ்ரீலங்காவில் பயங்கரமாக மழை பெய்யுது, பயங்கர வெள்ளப்பெருக்குகள் அதுகள் இதுகள் பயங்கரமாக அழிவுகள் ஏற்பட்டுட்டது. எல்லாரும் சுகமாக இருக்கணும், எல்லாரும் இருக்கணும்னு சொல்லிக்கண்டு கடவுளையும் பிரார்த்திக்கிறேன். Let's see. இயற்கை தந்த பேரழிவு என்ன பண்ணுறது? எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் உயிர்கள் காவு போயிட்டுது, எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பேர் இறன்றாங்க. எங்கட வீடு முதலே உண்டு. அம்மாக்கள் வவுனியாவில் இருக்கிறபடியாக கொஞ்சம் டவுனுக்குள்ளே இருக்கிறபடியாக ஓகேயா இருந்தது. அவைகளுக்கு மலைகளுக்கெல்லாம் நான் இருந்த வருடம் வலிக்கு இல்லாமல் கொள்ள இல்லாமல் ஃபோன் ஒரு கதைக்கு இல்லாமல் போயிட்டு அம்மாக்களோட நெட்டு கட் ஆகிட்டு அப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்தது அம்மாக்களோட. கடவுளே நீ இப்போ ஓகே ஆயிட்டினா. நிறைய பேர் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சு இனிமேல் ஸ்டில் இன்னும் வெள்ளங்கள் போகாமல் கொள்ளாமல் நிறைய பேர் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு நான் அங்கே இருக்கணும். எல்லாருக்கும் சேர்த்து நான் டெய்லி கடவுளை கும்பிடுறது கடவுளேன்னு சொல்லிண்டு. இப்போ நான் வீட்டை வந்துட்டேன். கார் பார்க்கில் காரை விட்டுட்டு வீட்டுக்குள்ளே போக போகிறேன். சின்ன ஆள் என்ன நிறுத்தினா பிறகுக்குள்ளே நித்திர கொண்டாரு. இப்போ என்ன ஈரோ தெரியல. பார்க்கிங் பண்ணுறதுன்னு ஒரு பெரிய விஷயம். காரை கொண்டு போய் பயங்கர குளிர், நம்ப மாட்டேங்க சரியா. ஓ, பின்னு கட்டல் அடிக்க பார்த்துட்டு. Okay, seat belt important. Seat belt போடுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எஸ் கார்கி வெளியில் பாருங்க எப்படி ஃபொகியாக இருக்குன்னு பாருங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க வெளியில் இடம். இடமே எப்படி ஆயிட்டுன்னு. மரமெல்லாம் பயங்கர இதாகிட்டுது. எப்படி ஆயிட்டுன்னு பாருங்க. ஆப்பிள் மரமெல்லாம் இப்படி கருத்துட்டுன்னு பாருங்க. கிறிஸ்மஸ் ட்ரீயும் டெக்கரேட் பண்ணி வச்சாச்சு வீட்டில். நைஸாக இருக்கா கிறிஸ்மஸ் ட்ரீ? அந்த டெக்கரேஷன் வீடியோ எடுக்க இல்லை. ஏனெண்டா போன முறை எடுத்தபடியாக இந்த முறை டெக்கரேஷன் ஒன்றுமே எடுக்க இல்லை நான், டைமும் இல்லாதோட. மேலே அந்த சத்தம் கேட்குது. வாங்க மேலே போய் பார்ப்போம் என்ன சத்தம் கேட்குது. அவட்ட சத்தம் கேட்கிறது. அப்புக்குட்டி என்ன செய்கிறான் இவன்? இது அம்மா பண்ணாவுக்கு ஸ்கூல் விட்டுட்டு ஓடியாண்டுட்டு இது என்னது அப்பாவோட முழித்திருக்கிறான்? இது என்னது முழித்திருக்கிறான்? ஆ? அப்பாவோட என்ன முழிச்சு கிடக்கிறான் இவன்? இருந்து மஞ்சள் குட்டியா இருக்கிறான் அடி. ஆ, இது என்ன கடை? இது என்ன கடை? இது ஆட்ட கடை. இது ஆட்ட கடையடி. ஆள் நல்லா முழிச்சு விளையாடி கொண்டு இருக்குது. ஓ, அம்மாவுக்கு எப்ப உடும்பு பிடிச்சு தர போறான்? அம்மாவுக்கு எப்ப பெரிய உடும்பு பிடிக்க போறான்? அம்மாவுக்கு எப்ப பிடிப்பான் அம்மாவுக்கு? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ, நாங்கள் கால் அடிக்கிறோம், கால் அடிக்கிறோம், உடும்பு பிடிக்கிறதுக்கு கால் அடிக்கிறோம். ம் ம் சரி வாங்கோ. காலமை சாப்பாடு தோசை. இன்றைக்கு தோசை சுட போகிறேன். ஆல்ரெடி தோசை வீடியோவும் என் சேனலில் இருக்குது, பாருங்க. வாங்க இப்போ தோசையும் சும்மா பருப்பு கறியை சாம்பார் மாதிரி ஒன்று வச்சேன் நான். மார்னிங்கே வச்சுட்டு தான் ஸ்கூல் கொண்டு போய் விட்டுட்டு போவோம் நான். இப்போ தோசை வார்த்து நானும் இவரும் சாப்பிட போகிறோம். ஹெல்த் ட்ரிங்க் ஒரு நாளும் குடிக்கிறேன் நான். பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறேன் நான். தோசை ரெடி. லக் தோசை, நல்லா மெது மெது சின்ன தோசை, சாஃப்ட் தோசை மாதிரி இருக்கு. தோசை பார்ப்போம். Look at that. Dosa.
Health drink, morning health drink ready ஆகுது. 4 மாத ஊசி போட போகிறோம். நான் அழுகிறேன் இப்போவே. வெளியில் நல்ல மழை. ஓ, வலிக்கிட்டாச்சு ஊசி போட, 3 மாத ஊசி. இப்போ நாங்கள் இங்கே எங்களோட ஜிபி சென்டருக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்கே நாங்கள் பொதுவாகவே ஒரு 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 ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஒரு ஜிபி சென்டர் இருக்குது. அந்த ஜிபி சென்டரில் தான் கொண்டு போய் காட்டுறது. ஆல்ரெடி அவருக்கு 2 மாத ஊசி, துடையில் 2 ஊசி போட்டுட்டாங்க. இப்போ அவருக்கு 3 மாதம். இன்றைக்கி அநேகமாக ஊசியும் சொட்டு மருந்தும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன செய்ய போயினோம்னு சொல்லி. நல்ல மழை அடிச்சு ஊற்றுது. இப்போ போய் கொண்டு இருக்கிறோம். இப்படியே போகுது நாள், ஒவ்வொரு நாளும் போய் கொண்டு இருக்குது. பார்ப்போம். Let's see. வெளியில பயங்கர மழை அடிச்சு ஊத்துது. வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதில் கார் சீட்டில் வச்சுங்கண்டு. ஜானக்குட்டி வந்து அதை பார்த்து கொண்டு அழுது படுகுது. என்னம்மா அழுதுட்டீங்களே? ஆ? ரெண்டு துடையிலையும் பிள்ளை ஊசி போட்டது. அன்றைக்கு நித்திரையா இருந்தவர். அன்றைக்கு இருந்த மிட்வைஃப் வேற, இன்றைக்கு இருந்த மிட்வைஃப் வேற. அன்றைக்கு ஒரு யங் மிட்வைஃப் இருந்தவா, அவ நல்ல வடிவா போட்டு பிள்ளை அழவே இல்லை. இது கதையும் கேட்கல பார்த்தீங்களா? வா அன்றைக்கு டக்குண்டு வேலை முடிஞ்சா காணுமெண்டு குயிக்காக போட்டு அனுப்பிட்டாங்க. அன்றைக்கு போட்டாச்சு. நாங்கள் கல்பொல் குடிப்போம், வீட்டை போய் குடிப்போம். ஹரிரரிரோ.
இது ஒரு பிலோ ஒன்று வாங்கினேன், மில்க் கொடுக்குற பிலோ. ஓ, ஆளை நித்திரையாக்கி தொட்டிலுக்குள்ளே போட்டாச்சு. ஆள் நல்ல நித்திரை கொள்ளுது. இந்த பாருங்க, இந்த தொட்டில் நாங்கள் அகல் எனக்கு இந்த இனம் வாங்கினாங்க, அமேசானில் வாங்கினாங்க. அது இப்போ 4 இயர்ஸாக இவருக்கும் யூஸ் ஆகுது. ஆள் செம நித்திரை கொள்கிறாரு. எஸ், கொஞ்சம் சட்டி பானை இருக்குது, கொஞ்சம் வெசல் வாஷிங் இருக்குது, அதை வாஷ் பண்ணணும். எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு முட்டையை வச்சிருக்கிறேன். ஹெல்த் ட்ரிங்க் குடிக்கணும். இன்றைக்கி சிம்பிளாக மத்தியானம் இடியப்பமும் சொதியும் முட்டை குழம்பும் தான் வைக்க போகிறேன். இடியப்பத்துக்கு மா எடுத்து வச்சுக்க இடியப்பம் குழைக்க போகிறேன். ஆல்ரெடி நான் இடியப்ப வீடியோவும் போட்டிருக்கேன் இந்த சேனலில். இது 2 சுண்டு அவிச்ச மாவும் 2 சுண்டு வறுத்த அரிசி மாவும் எடுத்துருக்கிறேன். அரிசி மாவு எடுத்து ரெண்டை மிக்ஸ் பண்ணி உப்பெல்லாம் கலந்து வச்சுருக்கிறேன். இனி இடியப்பத்துக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா இடியப்ப பதத்துக்கு குழைச்செடுக்க போகிறேன். சாஃப்டான பதத்தில் அப்படி மா குழைக்கணும். குழைச்சிட்டேன். இங்கே புடஞ்ச ஒரு செட் அவியவும் வச்சிருக்கிறேன். முட்டை குழம்பு செய்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு வதங்க போட்டிருக்கிறேன். நல்லா வதங்கட்டும். பூடு கொஞ்சம். இடியப்பம். முட்டை குழம்பு, அதனால சொதி இடியப்பம். ஆள் ஒழும்பிட்டது, ஒழும்பி இங்கே சவுண்ட் கொடுக்குறாரு எனக்கு. ஓ மோ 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 ஐயா, இது என்னது வாய்க்குள்ள காய் பசிக்குதோ உங்களுக்கு? ஓகே, வாங்க பாப்பா குடிப்போம். படிக்குதோடி. ஓகே, தூக்குறேன். ஊ ஊ. எஸ், இன்றையான் மத்தியான சாப்பாடுங்கிற வீட்டை நல்லா இடியப்பமும் சொதியும் நல்லா தக்காளி பழமெல்லாம் போட்டு சொதி வச்ச நான். சொதி சுட சுட சொதியும் முட்டை குழம்பு. இங்கே பாருங்க, முட்டை குழம்பு. நாங்கள் 2 பேர் தானே, நான் 4 முட்டை போட்டு நல்லா கட்டியாக நல்லா பூடு நிறைய வெட்டி போட்டு, பூடு இதெல்லாம் பூடெல்லாம் வெட்டி போட்டு நல்ல ஒரு முட்டை குழம்பு. இன்னைக்கு கொஞ்சம் வெதர் கொஞ்சம் குளிராக இருக்குது. அப்போ ஓகே, ரைஸை விட்டுட்டு இன்னைக்கு இடியப்பம் சொதி முட்டை குழம்பு வச்சு சாப்பிடுவோம்னுட்டு. ஓகே.